நம்ம எனக்கு நீ என்ன சொல்ல?
சரி, படிச்சிட்டியா?
படிச்சேன்.
சரி, ஸ்கூலில் இன்றைக்கி என்ன சப்ஜெக்ட்லாம் படிச்சீங்க?
ஆ எல்கா math G K E V S Tamil.
ம் ம் அப்படி தான். சரி, உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எது? ஒன்று தான் கேட்குறேன்.
எல்கா அண்ட் இங்கிலீஷ்.
சரி, ஓகே ஓகே. ம் டீ குடிச்சிட்டிங்களா? பொழுதுக்கே குடிச்சிட்டிங்களா?
ம்
ஓகே.
ஓகேப்பா.
ம் சரி, ஓகே. என்ன பேசியிருந்தீங்க நீயும் அம்மாவும்? உங்கள் ஸ்கூலில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரை பிடிக்கும்?
லியா.
இல்லையா? ம் சரி, என்ன தூக்கம் வந்துருச்சா?
யா, நான் மொத்த பேரையும் சொல்ல.
ம்
லியாரணி.
ஆ, அதுமாரி சொல்லு. பேரை சொல்லாமல் லியா லியானா எனக்கு என்ன தெரியும்?
லியா பாதி பேரு.
ம்
லியாரணி.
லியா ராணி. ஆ, நீங்கள் நீங்களும் அவங்களும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்களா?
ம்.
ஆ, ஏன் அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு?
இன்னொரு க்ளோஸ் இன்னொரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கா.
ஆ
அவ எப்ப பார்த்தாலும் விட்டுட்டே இருப்பா.
ம் ம்
அதனால அவளை நாங்க கட் பண்ண
கட் பண்ணிட்டியா? ஏன்?
கட் பண்ணட்டுமா?
ஆ, ஏன் கட் பண்ணீங்க அவங்கள?
ஆ, அவ நம்ம அவங்களுக்கு வெயிட் பண்ணோம். இது நியாயம்.
மறுபடியும் சொல்லுங்கள், எனக்கு புரியல.
இந்த அவங்க எங்களுக்கு வெயிட் பண்ண மாட்டாங்க.
ஆ,
அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. எங்களுக்கெல்லாம் வெயிட் பண்ணாம போயிடுவாங்க.
எங்கே
அப்ப நம்ம என்ன வெயிட் பண்ணோம் சொல்லு?
நீங்கள் வெயிட் பண்ணீங்களா அவங்களுக்கு?
அவங்களுக்கு வெயிட் பண்ணுமா? அவங்களுக்கு வெயிட் பண்ணாமல நான் வச்சேன் பாரு. எனக்கு வெயிட் பண்ணாம வச்ச பேச்சு காணும்னு சொல்லிட்டு பாரு அக்ஷயா.
என்னத்த என்ன வெயிட் பண்ணாங்க உனக்கு?
நான் அவங்க வெயிட் பண்ணல, நாங்க வெயிட் பண்ணணுமா?
ம்
அது நியாயமா? நியாயமா?
நியாயமான்னு என்ன கேள்வி கேட்குறீங்களா? சரி, அப்போ வந்து நீங்கள் வெயிட் பண்ணீங்க, உங்களை வந்து அவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வந்து உங்களை மதிக்கலையா?
அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணணுமா?
என்ன இஷ்டத்துக்கு பண்ணணும்னு சொல்கிறாங்க?
அவங்களுக்கு வெயிட் பண்ணுமா?
ம்
அவங்க எங்களுக்கு வெயிட் பண்ணக்கூடாது.
அதுதான் ஏன் அந்த உங்களுக்கு என்ன தான் வேணுமா?
எனக்கு தெரியல.
ஆ
கேமஸ்ட்ரி வந்து அவ கூட தான் இருக்கிறா அக்ஷயா.
ஆ சரி, நீ என்ன சொல்ல வர அவங்களுக்கு?
யாமஸ்டிய அக்ஷயா கிட்ட இருந்து பிரிச்சாதான் அவ எங்க கூட வருவா.
ம். நீ என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க இப்போ?
ஆனா யாமஸ்டிய விட்டு அக்ஷயா பிரிய மாட்டா.
ஏன்?
அவங்க ரெண்டு பேரும் பெஞ்ச் தான் மாறி இருக்காங்க.
ம்.
ஆனா லஞ்ச் டைம் ஒரே இடத்துல தான் உட்காருவாங்க.
ம்.
ஒன்னா தான்.
ம்.
இவங்களை பிரி
கேட்கல, சரியாக சொல்லு.
ஒன்னா தான் உட்காருவாங்க லஞ்ச் டைம்ல.
சரி.
யாமஸ்டியை எடுத்து என் பக்கத்துல போட்டுடணும், அக்ஷயாவை எடுத்து இதோ அவளோட பெஞ்ச்.
ஆ. ம். ஆ, அப்போ நீங்கள் நினைக்கிறது என்ன நிறைவேறுமா? என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அக்ஷயாவை யாமஸ்டி கிட்ட இருந்து பிரிக்கணும்.
ஆ, ஏன்?
ஏன்னா அவ அவ பக்கமாதான் இருப்பா.
ஆ. ஆ.
அவ இல்லைன்னா அவ சோகமாவா, அவளை சோகமாக்க பார்க்கணும்.
பார்த்து பேசுங்க. ஆ, அப்போ நீங்கள் பிரிக்கிற வேலையில் மும்முரமாக இருக்கிறீங்க அவங்கள ரெண்டு பேரையும். என்னென்ன வேலையை செய்கிறீங்க நீங்கள் பிரிக்கிறதுக்கு?
அத ஸ்கூலுக்கு போய் தான் லியானி கூட யோசிச்சேன்.
ஸ்கூலில் போய் தான் யோசிக்கணுமா? ஏதோ ஒன்று ரெண்டு விஷயம் இருந்தால் சொல்லுங்களேன். உங்கள் மைண்டில் ஓடின்னு தானே இருக்கும் என்ன பண்ணலாம்னு. இல்லையா? அவங்க என்னென்ன சேட்டை பண்ணுறாங்க உங்ககிட்ட அந்த அளவுக்கு பிரிக்கிறதுக்கு நீங்கள் மும்முரமாக இருக்கிறீங்க?
எதுக்குன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா பிளேஸ்ல உட்காந்துருந்தாங்கன்னா பேசிட்டே இருப்பாங்க.
ம். ம், சரி. அவங்கள பற்றி தானே பேசிங்கிறாங்க.
அக்ஷயா அவளை பார்த்து காப்பி அடிப்பா, அவ அவளை பார்த்து காப்பி அடிப்பா.
ம்.
இந்த மாதிரி ஏதாவது விளையாடிட்டே இருப்பாங்க.
ஆ, சரி. அது உனக்கு காட்டு காப்பி அடிக்க காட்ட மாட்றாங்களா?
இல்ல, அதெல்லாம் இல்ல.
ம்.
அவங்க விளையாடுறதுனால மேம் கிட்ட அடி வாங்க,
ம். ம்.
அடி வாங்காம பிளேஸ விட்டு அவங்கள தரணும்.
ஆ.
தள்ளிட்டாச்சே எப்படின்னா அவ அதுதான் அக்ஷய்.
ஆ. ஆ. ம். சரி சரி. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு தான் பிரச்சனை.
ஏன்?
அக்ஷயா எங்களை விட்டு பிரிஞ்சு
உங்களை விட்டு பிரியணும்.
எங்களை விட்டு பிரிய கூடாது.
ஆ.
எங்க கூட அக்ஷய் என் என் மு- முன்னாடில என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி.
ஃப்ரெண்டு.
ஆ.
ரெண்டு லியாலினியும் அக்ஷயாவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி.
ஏன் தெரியுமா அக்ஷயா?
ஆ, சொன்னால் தான் தெரியும்.
ஏன்னா அவளுக்கும் எனக்கும் ஒரே நாள் தான் பர்த்டே. லியாலினி எதுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு தெரியுமா?
ஆ.
எனக்கும் அக்ஷயா பர்த்டே முடிஞ்சிட்டோனே தான் முடிஞ்சிட்டோனே மறுநாள் தான் அவளுக்கு பர்த்டே.
சரி, அதுக்கு அதுக்கு என்ன பிரச்சனை?
அதனால நாங்க பிரிய கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அக்ஷயா எங்களை விட்டு பிரிஞ்சுட்டா. எங்க ரெண்டு பேரையும் விட்ட.
சரி. ம்.
நான் பையனும் இருக்கிறோம்.
ஆ.
அப்ப அந்த சைடு ராமஸ்ரீயும் அக்ஷயாவும் இருக்காங்க.
ம், சரி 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 சரி. இப்போ வந்து அக்ஷயா உங்கள் கூட வரணும், அதான் உங்கள் பிளானு.
அண்ணன் கதவை தட்டுது.
சரி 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 சரி. அக்ஷயா உங்கள் கூட வரணும், அதான் பிளான் பண்ணுறீங்களா?
அண்ணா
நான் இங்கே பேசிக்கிட்டே இருக்கேம்மா, இரும்மா. என்ன நீங்கள்?
கூட சேர்க்கணுமா?
ஆ.
ஆனா ஏமாஸ்ரீ கிட்ட
உங்களுக்கு ஏமஸ்டி பிடிக்காதா? பிடிக்காதா?
பிடிக்கும்.
ம்.
ஆனா எப்படி பிடிக்கும் யோசிக்கிறேன். ஏமஸ்டிய முதல்ல நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கணும்.
ம்.
அப்ப நான்
ம். என்ன கனவு காண்றீங்க? எப்படி உங்கள் ஃப்ரெண்ட் ஆக்கிறதுன்னு உங்களுக்கு எதனா தெரியுதா?
நான் இத கனவுல போய் பார்த்துட்டு சொல்றேன்.
எப்படி இது சொல்லு, எப்படி கனவுல என்ன யோசிப்பீங்க?
அதே தெரியும். ஸ்கூலுக்கு போய் பார்த்துட்டு சொல்றேன்.
சரி, ஓகே ஓகே.